இந்த ஜான் கில்கிரிஸ்ட் வந்து ஏன் hindi மொழியை வந்து உருவாக்கினாரு, அதில் அவருடைய நோக்கம் என்னவாக இருந்தது, எப்படி இந்த hindi மொழி வளருது அப்படிங்கிறத நம்ம பார்க்கும்போது, ஒரு கிழக்கிந்திய கம்பெனியுடைய அதிகாரி, ஆங்கில அதிகாரி தான் இந்த ஜான் கில்கிரிஸ்ட். கொல்கத்தாவில் இருக்கக்கூடிய வில்லியம் கோட்டையில் இவர் வேலை செய்கிறார். இவர் வந்து பார்த்தீங்கன்னா பர்சனலாக ஒரு மொழியியல் ஆர்வலர், மொழிகள் ஆராய்ச்சி செய்யக்கூடியவர். அப்படி இவர் ஆராய்ச்சி செய்யும் போது பார்த்தீங்கன்னா இந்த டெல்லி சுற்று வட்டார பகுதியில் கரிபோலி அப்படிங்கிற ஒரு மொழி பேசப்பட்டு வரதை அவர் பார்க்கிறார். அவர் என்ன யோசிக்கிறார் அப்படின்னா, நிறைய லாங்குவேஜஸை மக்கள் பேசுறாங்க, இது எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து புதிய மொழியாக நம்ம உருவாக்கணும் அப்படின்னு முயற்சி பண்றார். அப்படி முயற்சி பண்ணி இந்த கரிபோலி மொழியில வந்து இல்லாத வார்த்தைகளை டெல்லி சுற்று வட்டாரத்தில் பேசக்கூடிய பிற மொழிகளிலிருந்து என்ன செய்றார், எடுத்து அதை வந்து சேர்க்கிறார். இதற்காக மிகப்பெரிய அளவில் அவர் வட இந்தியா முழுக்க சுற்றுப்பயணங்களை அவர் மேற்கொள்றார். அதற்கு பிறகும் பார்த்தீங்கன்னா அதில் நிறைய வார்த்தைகள் இல்லை. இப்போ என்ன செய்றார், சமஸ்கிருதத்திலிருந்து கொஞ்சம் வார்த்தைகளை எடுக்கிறார். எடுத்து இந்த கரிபோலி அப்படிங்கிற மொழியை வந்து அவர் தான் என்ன செய்றார், hindi மொழியாக மாற்றுறார். அதாவது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எழுத்து வடிவமே கிடையாது hindi மொழி. இவர் தான் அந்த எழுத்து வடிவத்தை உருவாக்குறார். அதற்கு பிறகு இவர் என்ன செய்றார் அப்படின்னா, அதை வந்து ஒரு டிக்ஷனரியாக தயாரிக்கிறார். கரெக்டாக சொல்ல போனால் 1769 அவர் வந்து ஒரு இங்கிலீஷ் டு hindi டிக்ஷனரியை வெளியிடுறார். அதுதான் இது முதல் hindi டிக்ஷனரி. ஹிந்திக்கு வந்து முதல் முறையாக எழுத்து வடிவம் கிடைத்தது எப்போ அப்படின்னா 1769 தான். இப்போ நம்முடைய tamil மொழியினுடைய அந்த எழுத்து வடிவம் எத்தனை ஆயிரம் ஆண்டுகளுக்கு முந்தையது அப்படிங்கிறத நம்ம வந்து கல்வெட்டுகளையும் ஓலைச்சுவடிகளையும் வச்சு தான் நம்ம வந்து கணக்கிட்டு கொண்டிருக்கிறோம். ஆனால் hindi மொழியை மேனுவலாக ஒரு மனிதர் 1769 அதுக்கு எழுத்து வடிவம் கொடுத்து அதில் இல்லாத வார்த்தைகளை சேர்த்து செயற்கையாக ஒரு மொழியை உருவாக்குறார். அதுதான் hindi.